ட்ரிப்பு போக மாட்டேன்னு உட்கார வேண்டியது தானே. என்ன இவ்வளோ குலாப் ஜாமுன் செஞ்சு எடுத்துகிட்டே வந்துட்டீங்களா? கறி குழம்பு முடிஞ்சிச்சாக்கா? அருண் பா, ஹலோ பாய்ஸ்.
எதுக்கு டைனிங் டேபிள் படியில் எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு ஒரே வயிறு வலி.
அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சு. பாய் பாய். இல்லை, இதுக்கப்புறம் தான் ஆரம்பமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ஸ்பெஷலாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்புன கடைசி நாள் அன்னைக்கு எடுத்த வீடியோ. அன்னைக்கு வந்து அண்ணன் வீட்டில் வந்து ப்ரேயர் மீட்டிங் நடந்துருக்கு. மாதத்துக்கு ரெண்டு புதன்கிழமை வைப்பாங்க போல். நாங்கள் வந்து அன்னைக்கு வச்சதுனால அதை அட்டன் பண்ணிவிட்டு கிளம்புற மாதிரி இருந்துச்சு. ஸோ வரவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இட்லி கறி குழம்பு மட்டும் ரெடி பண்ணியிருந்தாங்க. எங்கள் அக்கா தான் வந்து சின்ன அக்கா தான் இட்லி ஊற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் வர எல்லாரும் வரதுனால இந்த மணிக்குட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து கட்டி போட்டிருக்காங்க. கத்திக்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போனால் கட்டி போடலை, கூண்டில் அடைச்சி போட்டிருக்காங்க.
மணியை வந்து அடைச்சாச்சு. என்னடி தாங்க அடைச்சிட்டாங்களாடி? ஆ, கம்முன்னு இருக்கணும். வாழை சுருட்டிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது, கம்முன்னு இருக்கணும். கம்முன்னு இருந்தால் உன்னை கழட்டி விட்டுருப்பாங்க. மணி மேலே தான். பாய் பாய் பாய். மணிக்கு மொத்தமாக பாய். அதோட அடுத்த மாதம் ஊருக்கு வந்தால் ஓகே. அடுத்த மாதம் ஊருக்கு வரோம். மணி ஏழு மணி ஆகுது. நாங்கள் ஒம்போதரைக்கு கிளம்பணும். ஒம்போதரை ஒம்போதரை பத்தாயிடும் நினைக்கிறேன். அழகு டயர்டாயிடுச்சு. அழகு தலை வலிக்குதுன்னு வாமிட்.
ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்கள் அய்யம்மாவை பார்க்கறதுக்கு நாங்கள் மீனாட்சிபுரம் போயிருந்தோம். ஸோ போகும்போது அக்கா பிள்ளைங்களும் கூட வந்திருந்தாங்க. அண்ணன் காரில் தான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. போயிட்டு வீட்டுக்கு வரும்போது எல்லாருக்குமே தலைவலி கிருகிருன்னு ஆயிடுச்சு. அதனால தான் அக்கா பையன் ரொம்ப தலைவலியில் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தான். என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் சீக்கிரமாக போயிட்டு ஐயம்மாவை பார்த்துட்டு மதியம் லஞ்சுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடலாம் தான் பிளான். ஆனால் அங்கே போயிட்டு ஐயம்மாவை ரொம்ப வருஷம் கழித்து பார்த்ததுனால பேசிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு ரொம்ப டைம் ஆக்கிட்டோம். அதுக்கடுத்து அவ்வளோ தூரம் வந்துட்டு அக்காவை பார்க்காம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அக்காவை பார்க்க கோவில்பட்டி போயிட்டோம். அக்கா என்ன பண்ணிட்டாங்க, மதியம் நீங்கள் லஞ்சு வீட்டில் வந்து சாப்பிடாம வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு டீ காஃபியாவது அட்லீஸ்ட் குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று கூட்டிகிட்டு போயிட்டு டீ காஃபி சாரி பேக்கரின்னு நினைக்கிறேன், டீ காஃபி பானிபூரிலாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்களா, அதை சாப்பிட்டுட்டு வரதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கா, சிவகாசியில் இருக்காங்க. ஸோ அங்கேயும் போய் பார்த்துட்டு வரலான்னு பிளான் பண்ணதுனால வீட்டுக்கு வர ரொம்ப டைம் ஆயிடுச்சு. மதியம் சாப்பிடாததுக்கு அதுக்குமா காரில் வேற ஏசியாக எங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அப்படியே தலைவலி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா வந்துட்டு எங்கள் அண்ணன் வந்து தரையில் காரை ஓட்டிட்டு வரல, அப்படியே வானத்தில் பறந்துட்டு தான் வந்தோம். அந்தளவுக்கு ஸ்பீடு. ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் முன்னாடி இங்கே இருக்கணும் எங்கள் அண்ணி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஆனால் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கார் ஓட்டிட்டு வரும்போது இந்த விஜய் பட சாங் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கில்லி படத்தில் அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லிட்டு அந்த சாங் தான் போட்டு விட்டு வந்தோம். அப்போ பார்த்துக்கோங்க நாங்கள் எப்படி வந்திருப்போம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சாங்கு கார் ஓட்டினப்போ மேட்ச் ஆனதை விட கரெக்டாக எங்கள் அண்ணன் காரை விட்டு இறங்கி சட்டையை கழட்டி பாத்ரூம்குள்ளே போய் ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு பவுடர் அடிச்சுட்டு வந்தார் பாருங்க. அப்போதாங்க அந்த சாங் கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. அவ்வளோ வேகத்தில் ரெடி ஆகிட்டாரு. அப்புறம் இவங்க தான் வந்து எங்கள் சித்தப்பாவும் எங்கள் சித்தியும். எனக்கு எங்கள் சித்தப்பானா ரொம்ப பிடிக்கும்.
வலது காலா வலது கால் அடிச்சுட்டு வந்தாச்சு. பாய் பாய். இல்லை, இதுக்கப்புறம் தான் ஆரம்பமே.
இவன் தான் எங்கள் அக்கா பையன். கார் ஓட்டிகிட்டு வரும்போது அவன் வந்து எங்கள் அண்ணன் வந்து அவனுக்கு மாமா வேணும், மாமாடா ஏதாவது தப்பு கிப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சுக்க மாமா, காரை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுறாதன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டே வந்தான் காரில் வரும்போதும். அப்போ எதுவும் வீடியோ எதுவும் எடுக்கலை அந்த அளவுக்கு.
நானும் என்னடி பஞ்சு மிட்டாயி
எதுக்கு?
இப்படிதான் இருக்குமா ரிப்பனு?
அம்மா, ஆரன் வண்டி ஓட்டிட்டு வர வீடியோ எடுக்கிறாங்களா?
சித்தப்பா ஒன்று வீடியோ எடுக்கிறாரு. ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி எட்டு மணிக்கு முடிச்சிருவாங்க. வந்தவங்க எல்லாருக்குமே சாப்பாடு, கறி குழம்பு, இட்லி எல்லாம் ஸ்பெஷல், பாயசம், ஒரே ஸ்வீட்டாக ஓடுது. குலோப் ஜாமை கொடுக்காம குடும்பமே தூக்கின்னு போயிடுச்சு. குலோப் ஜாம் எங்க மாமன்? ஓ இருக்கடா இருக்கடா, தப்பிச்சிட்டாங்க. ஆமா, என்ன இவ்வளோ குலோப் ஜாம் செஞ்சு எடுத்துட்டே வந்துட்டீங்களா?
சாப்பிடவே இல்ல அங்க.
ஏன்
ஆளுக்கு ஒரு வீட்டுல வாயில விட்டாங்க.
என்னை விட்டு எங்க எங்க போன எங்க எங்கெங்க போனீங்க?
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி, தொட்டிப்பாலம், பத்மநாபபுரம் அரண்மனைக்கு. வீட்டோட அரண்மனையே மறந்துட்டாங்க குடும்பமே என்னை விட்டுட்டு. வேற எங்கெல்லாம் போனீங்க?
அவ்வளவுதான். ஆமா,
அவ்வளோதான், எல்லாத்தையும் தப்பு பண்ணிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு சாமின்னு சொல்லிட்டு குடும்பம் வந்துடுச்சு. எடுத்துட்டு போன குலோப் ஜாமு நான் இங்கே தேடு தேடு தேடினேனே, புளி சோறு எங்கே காணும், லெமன் சோறு காணும், அப்புறம் அந்த கத்திரிக்காய் குச்சுவா அது காணும், குலோப் ஜாம் விட்டு போகலன்னு சொல்லிட்டு ஒரே கோவப்பட்டாரு. அப்படியே இருக்கு குலோப் ஜாம்.
அத்தை சாப்பிட நாங்க சாப்பிடுவோமா?
அத்தை ஐயோ பா என் அண்ணன் மகன் அத்தை சாப்பிடாம நாங்கள் யாரும் சாப்பிடுவோமான்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஆளுங்க ட்ரிப்பு போக மாட்டேன்னு உட்கார வேண்டியதானே. ஆ
நாங்களும் முடிய பிடிச்சி இழுத்துட்டு போய் கூட்டு போயிடலான்னு தான் பார்த்தோம்.
ஆ ம் நல்ல வேலை இருக்கிற முடி கம்மின்னு சொல்லிடுவான்னு நினைச்சேன்.
உடம்பு சரியில்லைன்ட்டாங்க. என்ன பண்றது?
இல்லை இருக்கிற முடியே கம்மி, இதில் எங்கே பிடிச்சி இழுக்கிறத நினைப்பேன் நினச்சேன். சரி ஓகே, ப்ரேயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் பேச வேணாம். ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிட்டுட்டு சென்னைக்கு கொண்டு போயிடலாம்.
டப்பால போட்டு கொண்டு போங்க.
ஆமாம், யார் செஞ்சது? அத்தை நீங்களா அக்கா? சரி அண்ணியும் நீங்களும் செஞ்சீங்களா?
எல்லாமே அண்ணித்தான் முக்காவாசி, நாங்க எப்படி காவாசி.
இது மூடு இருக்கட்டும்.
இப்படித்தான் ஒரு ஸ்பூன் கரண்ட்ல எல்லாம் வாங்குறது. அடுத்து வேணுமா?
எங்கள் அண்ணன் வந்து எல்லாருக்குமே வந்து ஷர்ட் எடுத்து கொடுத்துருந்தாரு. எல்லாருக்கும் மீன்ஸ் வந்துட்டு மாப்பிள்ளைங்க எல்லாருக்குமே எடுத்து கொடுத்துருந்தாரு. என் வீட்டுக்காருக்கு, தங்கச்சிங்க வீட்டுக்காருக்கு எல்லாருக்குமே. ஸோ அப்படியே வந்து அண்ணன் பையனும் வந்துட்டு ஒரு ஷர்ட்டு எடுத்துக்கிட்டான். சரி கடைசியாக போகும்போதும் போட்டு காமிப்போம்னு சொல்லிட்டு எல்லாருமே அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கே மாற்றிட்டு இருந்தாங்க. இன்னொரு மாப்பிள்ளை வந்து கடைக்குட்டி மாப்பிள்ளை இங்கே மாற்றிட்டு இருக்காரு. இன்னொரு மாப்பிள்ளை வந்துட்டு அவர் தீபாவளி அன்னைக்கு வந்த அன்னைக்கே வந்துட்டு கிளம்பிட்டாரு. ஸோ கிளம்புன போதுமே ட்ரெஸ் வாங்கிட்டே போயிட்டாரு. ஸோ அவர் வந்து சென்னையில் இருக்கிறனால இன்றைக்கி காமிக்க முடியல. அப்புறம் வந்துட்டு எல்லாம் ட்ரெஸ் மாற்றிட்டு நாங்கள் உடனே வந்து கிளம்பணும். ஸோ லக்கேஜும் பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. ப்ரேயர் முடிஞ்சதும் சாப்பிட்டதும் அப்படியே கிளம்புறது தான் வேலை.
இதில் என்ன ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் சென்னை வரும்போது எங்கள் அண்ணி வந்து எங்கள் எல்லாருக்குமே சாரீ எடுத்து கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த சாரீக்கு மேட்சாக இந்த ஷர்ட் வந்துட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு நாள் பேராக எல்லாருமே ட்ரெஸ் பண்ணிவிட்டு சேனலை நான் வந்துட்டு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆருண் கையில் வந்துட்டு இந்த மைக் கிடச்சிச்சு. அவன் கையில் மைக்கை கிடச்சதும் அவன் பாட்டுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன பாட்டு பாடுறான், என்ன பாசையில் பாடுறான்னு எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. எங்கள் ஆருணை பார்த்தாலே எனக்கு பயம். அவன் பக்கத்துல நின்னாலே என் ஹார்ட் பீட்லாம் வேகமாக துடிக்கும். அந்தளவுக்கு சேட்டை பிடிச்ச பையன். என் தங்கச்சியும் என் மச்சானையும் வந்து பாராட்டணும் அவனை வச்சுட்டு இருக்கிறதுக்கு. ரொம்ப சேட்டைங்க. ஆனால் அவனை பார்க்கப்போலாம் சிறு பிள்ளையாவே இருந்திருக்கலாம் போல நம்மளும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணும். நான் சொல்லியிருப்பேன், இந்த ஊருக்கு போனால் இந்த மூணு ஒரே அட்டியாக இருக்குன்ட்டு. அந்த மூணு வந்து இவங்க தான். இது ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. கரெக்டாக அந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கப்ப நான் வீடியோ எடுக்க வந்துட்டேனா, அதாவது அவரை போட்டு என் கடைக்குட்டி மாப்பிள்ளையை பொழக்கலாம்னு நினச்சாராம். அந்த டைமில் வந்துட்டு நான் வீடியோ ஆன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருந்தாரு. என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த கம்மாய் நினைக்கிறத குளிக்க போவாங்கல்ல, அங்கே வந்துட்டு எங்கள் அண்ணன் பையனும் என் கடைக்குட்டி மாப்பிள்ளையும் என் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாங்க. போயிட்டு குளிச்சுட்டு தனியாக போயிட்டு வந்துட்டாங்களா, அதனால அதை வந்துட்டு சொல்லிட்டு இருந்தார், என்னை விட்டு தனியாக போயிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதனால அவரை சமாதானப்படுத்துறதுக்காக என் அண்ணன் பையன் ஸ்வீட் ஊட்டுவான். அந்த ஸ்வீட்டை வந்துட்டு அவர் வாங்கவே மாட்டார், பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த சந்து கேப்பில் என் அக்கா பையன் வந்து ஒரு சூப்பர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுவான். நிறைய வீடியோஸுங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு கடைசியாக கிளம்புறப்ப சூப்பர் ஃபன்னாக இருக்கும். அந்த வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. மிஸ் ஆகிடுச்சுன்னா டெலீட் பண்ணிட்டோம், தெரியாமல் டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதில் சூப்பர் ஃபன்னாக இருக்குங்க. அது ஒன்று தாங்க இந்த வீடியோலேயே ஹைலைட்டான விஷயம். ஆனால் அந்த ஹைலைட்டான வீடியோ போயிடுச்சு. அது என் வாயால் சொன்னால் கூட வந்துட்டு உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ண முடியும்னு தெரியல. ரொம்ப சூப்பர் காம்போவாக இருக்கும். என் வீட்டுக்காரர் கடைக்குட்டி மாப்பிள்ளை, எங்கள் அண்ணன் பையன் காம்போ, எங்கள் அக்கா பசங்க காம்போலாம் சூப்பராக இருக்கும். கடைசியாக சாப்பிடும் போது வந்துட்டு என் வீட்டுக்காரரை வச்சு செஞ்சுருப்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ நாங்கள் பதினாறு வகை சாப்பாடு போட்டு அவங்க சாரி பதினாறு வெரைட்டி போட்டிருந்தோம் இல்லையா, அப்போ சாப்பாடு போட்டு அவங்கள கம்பல் பண்ணி என் வீட்டுக்காரர் சாப்பிட வச்சிருப்பாரு. அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் அப்படி பண்ணீங்கல்ல, நாங்களும் பண்ணுறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு என் அண்ணன் பிள்ளைங்க பொண்ணுங்க எல்லாரும் சேர்த்து எல்லாரும் சேர்ந்து என் வீட்டுக்காரரை வச்சு செஞ்சாங்க.
சமாளிக்கிறான் சமாளிக்கிறான்.
கடைசியில் அந்த வீடியோவே மிஸ் ஆயிடுச்சு. கண்ணு கிண்ணு பெருசாக பட்டுருச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா எங்கள் கண்ணே பட்டிருக்கோம் அந்த இடத்துல. அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா சித்தப்பா மாமா அந்த மாதிரி முறை வரும்.
ஐயோ
ஆனால் அந்த மாதிரி பசங்கிட்ட நடந்துக்கவே மாட்டார். அதனால எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கு அண்ணன் பிள்ளைங்களுக்குலாம் என் வீட்டுக்காரரை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால வந்து வச்சு செஞ்சுருப்பாங்க. அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சுன்றது வந்துட்டு எனக்கு ரொம்ப உண்மையாகவே கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு ப்ரேயர் தான் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். பாஸ்டர் எல்லாம் வந்துட்டாங்க.
பாஸ்டர் வந்துட்டாங்க. ஐயர் ஐயர் சொல்லுவாங்களா? வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க.
அம்மா வாங்க உட்காருங்க. ஃபேனை போட்டு விடு. பாப்பா உட்காருங்க வாங்க.
ஆ அங்க வர சொல்லு.
மாமாக்கு ஒரு சேர் எடுத்துவாங்க. அந்த அந்த சேர் அந்த தம்பி உட்காந்துருப்பாப்ல. இங்க உட்காருங்க மாமா.
அவர்
கேளுங்கள் தர்றோம்.
சென்னையில் இருக்காங்க ஐயா.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
எங்கள் சின்ன மாமனார் பொண்ணு தீபாவளிக்கு வந்திருக்காங்க. நாலு பொண்ணு, நாலு பேர் இருக்காங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது கிறிஸ்டியனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வீட்டு ப்ரேயர்னால் என்ன பண்ணுவாங்க, என்ன நடக்கும்னு. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையிலலாம் இந்த மாதிரி வீட்டு ப்ரேயர் யார் வீட்லேயும் நடக்கிறதில்ல. ஏன் அப்படின்னா இப்போ கிறிஸ்டியன்ஸ் யாராவது வாடகை வீட்டில் இருக்காங்கன்னா அந்த வீட்டு ஓனர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்கல்ல, இது மாதிரி வீட்டு ப்ரேயர்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில வீட்டிலலாம் வந்துட்டு கிறிஸ்டியன்ஸ்க்கு வீடு வந்து வாடகையை விட மாட்டாங்க. எதனால் அப்படின்னா இந்த ரீசனால தான் வீட்டு ப்ரேயர் நடப்பா நடக்கும், ஸோ வந்தீங்கன்னா ப்ரேயர் பண்ணுவாங்க, பாட்டு பாடுவாங்க, அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனாலேயே கிறிஸ்டியன்ஸ்க்கு வீடு கொடுக்குறதில்ல. இந்த ஒரு ரீசனாலே இப்போ நிறைய சர்ச்லலாம் வந்துட்டு வீட்டு ப்ரேயரை அவாய்ட் பண்ணிட்டாங்க. யாராவது சொந்த வீட்டுக்காரங்கன்னு கேட்டால் மட்டும் அங்கே மட்டும் ப்ரேயர் நடக்கும். ஸோ வீட்டு ப்ரேயர் யார் வீட்டில் நடக்கும்னா சர்ச்சுக்கு வரவங்களோட வீட்டில் வந்து நடக்கும். மாதத்துக்கு இல்லை வாரத்துக்கு இன்னார் வீட்டுக்கு இந்த டேன்னு வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த டேட்டில் வந்துட்டு அந்த வீட்டில் வந்து ப்ரேயர் நடக்கும். அந்த வீட்டோட நல்லது கெட்டதுக்காக எல்லாரும் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ பாட்டு பாடி தான் ஜெபம் பண்ணுவாங்க. ஸோ வந்த அன்னைக்கு அவங்க எல்லாருக்குமே டீ காஃபி டிஃபன் சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணுவாங்க. இவ்வளோதாங்க வீட்டு ப்ரேயர். இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும் வந்து சாட்சி சொல்கிறாங்க. ஸோ அண்ணியோட சாட்சியை ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
போன மாதம் எனக்கு உடல்நல சரியில்லாமல் இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு காலில் ஒரே பலவீனமாக இருந்துச்சு. ஆனால் நான் ஊருக்குள்ளே போய் அந்த காலில் தடை விடுறவங்ககிட்ட உருவி விட்டு வந்தோம். நான் வீட்டுக்குள்ளே தான் படியில் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு ஒரே வயிறு வலி. ஏசப்பா என்ன இப்போ தான் நான் காலில் வலியோட போய் சரியாகி வந்திருக்கேன், ஆனாலும் எனக்கு வயிறு வலிக்குது ஆண்டவரே. நான் இங்கே வந்த ஜெபம் பண்ணேன். ஆனாலும் எனக்கு நைட்டு பத்து மணி வரைக்கும் வயிறு வலி விடலை. மதினி என்ன வளரு உனக்கு சரியாயிடுச்சான்னு கேட்டாங்க. சரியாகலை மதினின்னு சொன்னேன். அவங்க விளக்கெண்ணெய் போடு, விளக்கெண்ணெய் போட்டு காய்ச்சல் வந்துருச்சு பதினோரு மணிக்கு மேலே. அப்போது குளுகுதுன்னு காய்ச்சல் வரையும் மாத்திரை முழுங்கினேன். ஒரே வேர்த்துட்டு எனக்கே உயிருக்கே அம்மாயமாக இருந்துச்சு. என் கணவரும் இல்லை. ஆண்டவரே ஏசப்பா, இரண்டு குழந்தைங்க தான் தூங்குறாங்க, ஆனால் நான் இந்த இடத்துல இவ்வளோ பலவீனமாக இருக்கேன் ஏசப்பா, எனக்கு சுகம் தாங்கன்னு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். அப்போ ஆண்டவர், நான் ரெண்டு மணி இருக்கும் தூங்கவே இல்லை. அப்போ வெந்நி வச்சு குளித்தேன். ஒரே குளிர் காய்ச்சல் முடிஞ்சதுக்கப்புறம் வேர்த்து எனக்கு ஒரு மாதிரியாக வரையும் சுடுதண்ணி வச்சு ரெண்டு மணிக்கு குளிச்சுட்டு மூணு மணிக்கு படுத்தேன். அப்பயே எனக்கு தூக்கம் இல்லை. நாலு மணிக்கு அதிகாலையில் கண்ணசந்து, ஆனால் நான் படுக்கை ஜெப அறையில தான் எப்பயுமே நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஆனால் படுக்கையிலேயே பைபிள் எடுத்து வச்சு, ஆண்டவரே நான் இப்பயே நித்திரை அடைய எனக்கு கிருபை தாங்க ஏசப்பா, எனக்கு தூக்கமே இல்லை. நைட்டில் இருந்து அதிகமாக அழுந்து பைபிளில் கை வச்சு ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் சொன்ன ஒரே வார்த்தை எனக்கு தூக்கத்தில், நீ நீதிமொழிகளை எடுத்து வாசி அப்படின்னு சொன்னார். நீதிமொழிகளில் மூணாவது அதிகாரத்தில், அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால்கள் இடராது, நீ படுத்துக்கொண்டு பயத்தோடு இருப்பாய், நீ படுத்துக்கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாய் இருக்கும். நான் ஆண்டவர் சொன்ன வார்த்தை எனக்கு அதிகாலையில இன்பமாய் இருந்தது. ஆனால் அன்றையில இருந்த அந்த வலி, அந்த விசுவாசம் எதுவுமே எனக்கு அந்த காலத்து தெரியும். ஆண்டவருக்கு கோடான கோடி சோதரம். அநேக காரியங்களை நான் ஜெபம் பண்ணியிருக்கேன். ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்துருக்காரு. ஆண்டவருக்கு நன்றி.
எங்கள் ஆரோன் சேட்டை குடிச்சவன் சொன்னல, இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்க. அவனை போட்டு என்ன பண்ணுறான் பாருங்க, எங்கள் அண்ணன் பையனை போட்டு. ப்ரேயர் நடக்குது. இப்போ எங்கள் அண்ணி வந்து சாட்சி சொன்னாங்கல்ல, அது அவங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட் வந்து அதை வந்து எல்லார் மத்தியில் வந்துட்டு சொல்கிறது தான் வந்து சாட்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அது சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு ப்ரேயர் பண்ணுவாங்க. அந்த டைமில் அவன் என்ன சேட்டை பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. அடுத்து வந்துட்டு பாஸ்டர்கிட்டயே போய் நின்னுட்டான். அவன் பாட்டுக்கிட்டு நின்றுட்டு ப்ரேயர் பண்ணுறான், என்ன பேசுகிறான் ஏதுன்னு ஒன்றுமே தெரியல. அப்புறமா வந்துட்டு அவர் வந்து கேட்குறாரு, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு அவன் பேரை வந்துட்டு அவன் அவ்வளோ அழகாக க்யூட்டாக சொல்லுவான். ஆக்சுவலி மைக் வந்து என்ன பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி கையில் மாட்டி விட்டுட்டோமா. அப்போ அங்கே வெளியே உள்ளவங்க எல்லாருக்கும், இப்போ வந்தவங்க எல்லாருக்குமே சாப்பாடு வெளியே போட்டுட்ருக்காங்க. அந்த வாய்ஸ் தான் வந்து அதிகமாக கேட்குது. அதனால தான் வந்துட்டு வாய்ஸ் ஓவரே கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே நின்று ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் எப்படியும் வந்துட்டு கிளம்புவோம். ஸோ ப்ரேயர் பண்ணும்போது எப்போவுமே எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்குங்க, இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணுறது. என்ன அப்படின்னா, நம்ம மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கோமோ அதுவே வந்துட்டு பாஸ்டர் வந்து ப்ரேயர் பண்ணும்போது சொல்லுவாங்க, இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்துட்டு இவர் ப்ரேயர் பண்ணும்போது அப்படின்னா அப்படி தோணுச்சு. ஏன்னா நாங்கள் என்ன மனசில் நினச்சிட்டு இருந்தோமோ அது வந்து அப்படியே வந்துட்டு பாஸ்டர் சொல்லி இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும், உங்களுக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு, ஒரு நம்பிக்கை வீண் போகாது அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தையை கேட்டதுமே ஏதோ ஒரு பெரிய நம்பிக்கை எங்களுக்கு கிடைச்ச மாதிரி. என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்து, நான் வந்து கிறிஸ்டின். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் இருப்போம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு போகிறது இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்து ரிச்சுவல்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவருக்கு வந்து அப்படியே ஆப்போசிட், என்ன மாதிரி எங்கள் சைடில் என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அது எல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சர்ச்சுக்கு வர்றது, பாட்டு கேட்குறது, அதுக்கப்புறம் வசனம் படிக்கிறது, மெசேஜ் ஏதாவது சொன்னாங்கன்னா அதை லிசன் பண்ணி கேட்பாரு. இப்போ இல்லை, அவர் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து இந்த ஜீசஸ் சாங்லாம் ரொம்ப லைக் பண்ணி விரும்பி கேட்பாராம். ஏன் அப்படின்னா வந்துட்டு இது எல்லாமே வந்து அவர் கூட ஏதோ பேசுகிற மாதிரி இருக்குமா. ஸோ இன்றைக்கி மெசேஜையும் அதே மாதிரி தான் ரொம்ப விரும்பி நின்று கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்தவங்க எல்லாருக்குமே நான் டிஃபன் சொல்லியிருந்தேன் இல்லையா, இட்லி, கறி குழம்பு, பாயாசம்னு அதான் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பணும்.
ஆர்த்தி ஃப்ரெஷ். இதில் வந்து கருப்பட்டி மிட்டாய், அப்புறம் வந்துட்டு என்னென்ன இருக்குது, கோவில்பட்டி பர்ஃபி, கோவில்பட்டியிலே வாங்கினது. அதுக்கப்புறம் கருப்பட்டி மிட்டாய் எல்லாருக்குமே. ஆமாம், கோவில்பட்டியில் சிவகாசியில் பட்டாசு ஃபேமஸ்ஸு, கோ விருதுநகரில் என்னடா ஃபேமஸ்ஸு, பரோட்டா ஃபேமஸ்ஸு. கோவில்பட்டியில் இந்த கருப்பட்டி மிட்டாயும், கருப்பட்டி மிட்டாயை விட கடலை மிட்டாய் தான் ஃபேமஸ். ஸோ இப்போ இது வந்து எங்கள் அக்கா வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. வா, ஒரு ஹாய் சொல்லு.
இவங்க ஒரு லட்டு, பண வெள்ளம்லாம் என்ன பண வெள்ளம், இதுதான் லட்டு, ஸ்வீட் லட்டு, ஸ்வீட் லட்டு.
நீங்கள் லட்டு அப்போனா நாங்கள் இந்த பேக்கை வச்சுட்டு ஸ்வீட் லட்டை தூக்கிட்டு போயிடுறோம்.
இந்த பேக் எடுத்துட்டு போயிரும்.
தூக்கிட்டு போயிடலாமா? ஹாய் சொல்லுங்க.
சரியா?
Hi laddu,
Hi, say hi, say hi.
Hi
நீ சிரி பழகியாமே, சிரிச்சு காட்டேன்.
அப்படி சொல்லுங்க. Smile please. Bye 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 bye.
அட போப்பா, வீடியோ எடுத்துட்டு போப்பா.
ஏ bye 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 bye.
ஓகே சரி, அதுக்கப்புறம் கிளம்புறோமா.
போமா.
இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்பணும், ரொம்ப டைம் இல்லை. ஸோ கடகடன்னு பேக் பண்ணிவிட்டு இதை அங்கே போய் கூட நாங்கள் பிரிச்சுப்போம் சென்னையில், இல்லைனா இங்கே கூட பிரிச்சுப்போம். ஸோ ஒரு அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வேக வேகமாக கிளம்பணும். இதோட ஊர் ட்ரிப்பு கிரிப்பு எல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்து வழக்கமாக நம்ம வீட்டில் என்ன ரொட்டீனோ அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு கருப்பட்டி மிட்டாய், அதுக்கப்புறம் கடலை மிட்டாய், ப்ரெட்டு ஃபேமஸாக என்னன்னு தெரியல, ஆனால் எல்லாருக்கும் ஒரு ப்ரெட்டு பேக்கெட் வந்துருக்கு. மில்க் ப்ரெட்டு ஸ்வீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், தெரில. முதல் சென்னையில் தனித்தனியாக பிரிஞ்சிருவோம். ஏன்னா எல்லோரும் காலையில் வேலைக்கு போகணும். ஸோ தனித்தனியாக பிரிஞ்சிருவோம். ஒரு ஒரு வீட்டுக்கு போயிடுச்சுன்னா அது நாலு நாள் ஒரு வாரம் கழித்து வரும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ பேக் பண்ணிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சு.
சென்னையில போய் ஓபன் பண்ணி காட்டுறோம்.
சென்னையில் இதை எப்படியே பார்த்துட்டு இதுக்கப்புறம் சென்னையிலலாம் இல்லை, அவ்வளோதான். நாங்கள் போய் சாப்பிட போகிறோம்.
இந்த காலையில் இந்த கம்மாயில் போய் குளிக்க போகிறதுக்கு என் அண்ணன் பையனும் கடைக்குட்டி மாப்பிளையும் என் ஹஸ்பண்டை விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சண்டை போட்டிருப்பாரு. இப்போ சாப்பிட உட்காந்துட்டாரு என் ஹஸ்பண்ட். என் அண்ணன் பையனை விட்டுட்டு சாப்பிட உட்காந்துட்டாரு. கரெக்டாக வந்து பார்த்துட்டு, என்ன மாமா என்னை விட்டு தனியாக சாப்பிட்றீங்க, இது மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோல் போட்டுக்கிட்டு இருப்பான். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் வந்து திட்டி திட்டிட்டு இருந்தார்ல, அதனால இந்த வாட்டி மாமா அவன் கேள்வி கேட்டுட்டு இருப்பான். அந்த சீன் நல்லா இருந்துச்சு. இந்த டைம் தான் நிறைய வீடியோஸ் மிஸ் ஆயிடுச்சு, அதுதான் நான் அப்போ வந்து சொல்லியிருப்பேன். அப்புறம் எங்களுக்கு வந்துட்டு அண்ணன் வந்துட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக பரிமாறிட்டு இருந்தாரு.
உங்களை முடிக்கலப்பா. உங்களை மாதிரி நான் முடிச்சுட்டு வந்து யாருக்கிட்டையும் சொல்லாம உட்கார உட்காந்துக்கிறேன்.
நான் நானா தானே வந்து கூப்பிட்டேன்.
எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி தான் உட்காந்துக்கிறேன்.
இப்ப நானா வந்து தான் கூப்பிட்டேன், நீங்களா என்னை கூப்பிடலையே. பாத்தீங்களா?
உட்காரா, ஏய் உட்காரா.
என் மருமகனுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு,
இருட்டு வாமா, இருட்டு வாமா, இருக்கு.
கிறிஸ்டோ கிறிஸ்டோ பாயாசம்.
அவனை வச்சு செஞ்சீங்கல்ல.
வேணுமா?
அடுத்து அவரு அவரு விட்டு விட்டு சாப்பிட்டாரு கிறிஸ்டபர்.
ஏய் அது இல்லடா, அது அவனுக்குடா.
இல்ல இல்ல, நான் அவர் அவர் தான் கேட்டது.
ஏ
நான் அவர் இங்கிருந்து இப்படி கொடுத்தாரு.
அவனும் விட்டு சாப்பிட்டு வரட்டும்.
இந்த மாதிரி விட்டு சாப்பிடுவீங்க. நான் வந்தோடனே கேட்டேன், வாடா கேட்டேன் சாப்பிட வான்ட்டு. இவர் என்ன பண்ணிட்டாரு, பழி வாங்குறாரு, தனியா விட்டு சாப்பிடுறாரு.
அவன் அந்த மாமாவை கேட்கல நீ?
அந்த மாமாவா? அந்த மாமா கேட்டேன்.
ஆ அந்த மா கேட்டியா?
அந்த மாமா தான் ஏசி கேஸ் இந்த பக்கம் திருப்பி விட்டாங்க.
பா நான் சாப்பிடலாம்னு நினைச்சேன்ப்பா, நான் உன்னை கூப்பிடலாம்னு நினைச்சேன்.
ஏய் உட்கார உட்கார உட்கார.
இவர் என்ன சொன்னார், வேணாம் விடு, அவன் அப்புறமா சாப்பிட்டுப்பான்ட்டாரு.
இதே உங்களை அனுப்பிட்டாரு.
வேணாம் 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 வேணாம், ஏய் அந்த மாதிரிலாம் சாப்பிடாத, வேணாம் வேணாம், ஸ்வீட்டா வாங்கல வாங்காத.
இங்க வா ஆரோன்.
ஏய் நில்றா,
மன்னிச்சு விட்டியாடா?
ம்,
மன்னிச்சிட்டியா?
ஏதோ வயிற்றுல பெரியவரு.
நம்மளாம் மன்னிச்சிருவோம்.
நம்மளாம் மன்னிச்சிருவோம்.
மாமா தான் கோபமா இருக்காங்க.
பா, நான் நீங்க கேட்டீங்க, அது வேற ஊட்டியே விட்டேன். ஆனா இப்ப எனக்கு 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 இந்த இது இல்லடா, கிணறு எங்க எனக்கு வெறும் இட்லியை விட்டான்டா.
அப்ப நான் வந்து இது வந்து கொடுத்தேன், நீங்க வாங்கவே இல்லையே.
ஆ போதும் போதும். சொல்லு கண்ணா நீ.
குட்டீஸுங்களும் சேர்ந்து எங்கள் என் ஹஸ்பண்டை வந்து வச்சு செய்வாங்க. அந்த சீன்லாம் தான் மிஸ் ஆயிடுச்சு. உண்மையாகவே சூப்பர் வீடியோ, கடைசி வீடியோ செம்மையாக கிளிக் ஆயிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷமாக சென்னைக்கு வந்தேன். ஆனால் வந்து கொஞ்ச நாளே வந்துட்டு அந்த வீடியோ வந்து டெலீட் ஆயிடுச்சு. அது ரெண்டு நாள் அழுது அழுதுட்டு அந்த வீடியோ டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இப்போ பாய் சொன்னா பார்த்தீங்களா, எங்கள் சித்தப்பா பையன், என் கடைசி தம்பி. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. It's off யூமா ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.